ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. இதுதான் காசி விஸ்வநாதர் சமேத விசாலாட்சி அம்மன் திருக்கோவில் நின்னியூர் என்ற கிராமத்திலே இருக்கிறது. புதுக்கோட்டை மாவட்டம் நின்னியூர் என்ற கிராமத்திலே காசி விஸ்வநாதர் இங்கே இருக்கின்றார். சுமார் 300 வருடங்களுக்கு முன்பு கிருஷ்ணமூர்த்தி சுவாமி என்கின்றவர் கொண்டு வந்து இங்கே பிரதிஷ்டை செய்ததாக பக்கத்திலே அறிவிப்பு பலகை இருக்கிறது. காசி விஸ்வநாதர் காசிக்கு நிகரான பலன் கொடுக்கக்கூடிய விஸ்வநாதர் சிவபெருமான் இங்கே காசி விஸ்வநாதர் என்கின்ற பெயரிலே அருள் கொடுக்கின்றார். கிராம கோவில் இந்த நின்னியூர் என்ற கிராமத்திலே, அழகான கிராமத்திலே அழகான காட்சிகளுடன் இங்கே அருள் கொடுக்கின்றார் சிவபெருமான். இங்கே நின்னியூர் என்ற கிராமத்திலே சிவபெருமான் பல இடங்களிலே பல தலங்களிலே அருள் கொடுக்கின்றார். பல பெயர்களிலே ஒவ்வொரு கோவிலுக்கும் ஒரு சிறப்பு உண்டு. சில கோவிலுக்கு சென்றால் நம்முடைய பாவங்களெல்லாம் நீங்கிவிடும். விசாலாட்சி அம்மன், தாயார் விசாலாட்சி அம்மன். சில கோவிலுக்கு சென்றால் நமக்கு குழந்தை பேர் கிடைக்கும். சில கோவிலுக்கு சென்றால் திருமணத்திற்கு இடையூறாக இருக்கக்கூடிய தடைகள் நீங்கும். இப்படி பல விதமான பலன்களை சிவனார் இந்த பூலோகத்திலே நமக்கெல்லாம் அருள் கொடுக்கின்றார். எல்லா கோவில்களிலேயும் பொதுவாக இருக்கக்கூடிய சிவபெருமான் ஒவ்வொரு ஊரிலேயும் ஒவ்வொரு பெயரோடு விளங்குகிறார். இந்த அழகிய கிராமத்தில் அழகான இயற்கை எழில் சூழ்ந்த இடத்திலே காசி விஸ்வநாதர் என்கின்ற பெயரிலே இருக்கின்றார். விநாயகப் பெருமான், வனகுருநாதர் சுவாமி, தர்ம முனீஸ்வரர் விநாயகப் பெருமான் இருக்கின்றார். வில்வ மரங்கள் அதிகமாக வில்வ மரங்கள் காய்த்திருக்கிறது, வில்வக்காய். இங்கே காசிக்கு நிகரான ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு திருத்தலம் இது. இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு இடத்திலே காசி விஸ்வநாதர் சிவபெருமான் இங்கே கருணை வள்ளல் நமக்கெல்லாம் காட்சி கொடுக்கின்றார். எல்லோரும் சிவனடியார்கள், பொதுமக்கள் அனைவரும் வருகை தந்து காசி விஸ்வநாதரை வணங்க வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த தலத்திலே விநாயகப் பெருமான், முருகப்பெருமான் மற்றும் உள்ள தேவதைகள், சூரிய பகவானார் மற்றும் உள்ள தேவதைகள் எல்லாம் இங்கே இருக்கிறார்கள். எல்லோரும் அருள் கொடுக்கின்றார்கள். இது இயற்கை எழில் சூழ்ந்த கோவிலுக்கு எதிரே உள்ள குளம். மாதிரி அரச மரம் இருக்கிறது. கோவிலினுடைய நுழைவாயில் அரச மரம் வேர் கோவில் இயற்கை எழில் சூழ்ந்த இடத்திலே அமைந்திருக்கிறது. சிவபக்தர்கள், சிவனடியார்கள் இங்கே வருகை தந்து காசி விஸ்வநாதருடைய அருளை பெற வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். kapali shivan visual மீடியாவிற்காக இங்கே பலவிதமான சிவன் கோயில்களையும் பல கோவில்களையும் குறிப்பாக சிவ ஆலயங்களை எடுத்து பொதுமக்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். kapali shivan visual மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து பல கோவில்களை, சிவன் கோயில்களை பொதுமக்கள் அறிந்து கொள்ள வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓம் நம சிவாய. ஓம் காசி விஸ்வநாதர் திருப்பாதங்கள் போற்றி.